ஹாய் மக்களே, வணக்கம். இன்னைக்கு நான் ஒரு வீடியோ பார்த்து ரொம்ப வந்து மன அழுத்தத்துக்கு தள்ளப்பட்டேன். ஸோ அப்போ டிசைட் பண்ணேன் நான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த விஷயத்த சொல்லியே ஆகணும்னு. ஸோ அரசு பள்ளிகளை மீட்டெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முழுக்க முழுக்க உங்களோட ஒத்துழைப்பு எனக்கு தேவை. நம்ம பள்ளிகளில் படிக்கும் போது அரசு பள்ளி மாணவியாக சொல்கிறேன், அன்னைக்கு காலகட்டத்திலலாம் அரசு பள்ளிகளுக்கு அடிப்படை தேவைகளே ரொம்ப அவசியமாக இருந்துச்சு. நம்ம அவ்வளோ, அதாவது ஒரு பெஞ்சு டெஸ்காக இருக்கட்டும், கிளாஸ் ரூமில் ஃபேனாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு நமக்கு வந்து இருந்ததில்லை. இன்னைக்கு காலகட்டத்தில் அரசு பள்ளிகள் வந்து தனியார் பள்ளிகளுக்கு ஈக்குவலாக அவ்வளோ விஷயத்த செஞ்சுட்டு இருக்காங்க. பள்ளிகளில் வந்து டெஸ்க் பெஞ்சாக இருக்கட்டும், மின் விசிறியாக இருக்கட்டும், லைட்டாக இருக்கட்டும், குடிநீராக இருக்கட்டும், டாய்லெட் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், எல்லாமே செஞ்சு கொடுக்குறாங்க. அது போக காலை உணவு திட்டம், மதிய உணவு திட்டம், வாரத்தில் எல்லாருக்கும் எல்லா நாளும் முட்டை, அதே மாதிரி பள்ளி பை, சீருடை, புத்தகம், நோட்டு எல்லாமே கொடுக்குறாங்க. கணினி, சைக்கிள், இந்த மாதிரி எல்லாமே கொடுக்குறாங்க. அவங்களுக்கு எதுவுமே ஸ்காலர்ஷிப் பார்த்தீங்கன்னா எல்லா வகுப்புக்குமே இருக்காங்க. அதே மாதிரி அரசு பள்ளியில் படிச்சுட்டு வெளியில் வராங்கன்னா பசங்களாக இருந்தால் தமிழ் புதல்வன் திட்டத்தில் மாதந்தோறும் 1000 ரூபா கொடுக்குறாங்க உயர்கல்வி போகிற மாணவர்களுக்கு. பெண்களுக்கு புதுமை பெண் திட்டத்தில் 1000 ரூபா கொடுக்குறாங்க. அதே மாதிரி இதே ஒதுக்கீடு வேலை வாய்ப்பில் வந்து அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க. அதே மாதிரி மெடிக்கல் சீட்டு, இன்ஜினியரிங் சீட்டில் 7.5ல இது மாதிரி ஏகப்பட்ட சலுகைகள் இருக்குது. ஆனால் இதை மாணவர்கள் அதை வந்து பயன்படுத்திக்கிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான். ஸோ நான் உங்களுக்கு ஒரு வீடியோ ப்ளே பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்து நீங்களே சொல்லுங்கள். பாருங்கள், இந்த வீடியோவில் ஒரு பையன், அது ப்ளூ சட்டை போட்டிருக்காங்க, 11th 12th படிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க வந்து அவங்க வகுப்பறையில் இருக்க மின்விசிறியை வந்து அவங்க வளைச்சு விட்றாங்க. இது யாருக்காக போடப்பட்ட மின்விசிறி? அதாவது மாணவர்கள் அவங்க உக்காந்துருக்க இடத்துக்கு அவங்களுக்கான ஓடுற ஃபேனவே இப்படி பண்ணுறாங்க. ஒரு ஆசிரியர் வந்து ஒரு மாணவனை அடித்து விட்டார், அதனால கைது செய்யப்பட்டார்னு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் பார்த்தேன் பேப்பரில். ஸோ ஆசிரியர்கள் வந்து அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாதுன்னு இருக்கிற சட்டம், அதாவது அரசு இவ்வளவு சலுகைகளை கொடுத்து மாணவர்கள் இந்த மாதிரி தப்பான பாதையில் போகிறாங்க. அது இல்லாமல் இந்த வீடியோவை சோசியல் மீடியாவில் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு தப்பான ஒரு முன்னெடுப்பாடு. யோசிச்சு பாருங்க, இந்த வீடியோ தான் கெத்து, இந்த மாதிரி பண்ணாதான் கெத்துன்னு எத்தனை பேர் இதை ஃபாலோ பண்ண போகிறாங்க? இது மாதிரி எத்தனை பள்ளிகள் வந்து அவங்களோட பொருட்களை வந்து சேதப்படுத்த போகிறாங்கன்னு எனக்கு தெரியல இந்த பள்ளிக்கூடத்தில். ஸோ இந்த வீடியோவில் அவங்க சோசியல் மீடியாவில் போட்டு அவங்க கெத்துன்னு சொல்லி இவங்கள ஃபாலோ பண்ணுறவங்க எல்லாரும் இந்த மாதிரி பண்ணுவாங்க. அவங்களுக்கு எங்கேருந்து இந்த தைரியம் வந்துச்சு? சோசியல் மீடியாவில் போடுற அளவுக்கு அவங்களுக்கு பயம் இல்லைன்னா மாணவர்கள் ஆசிரியர்கள் சொல்வதை எப்படி கேட்பாங்க? ஸோ ஆசிரியர்களால் இன்னைக்கு வந்து மாணவர்களை கண்ட்ரோல் பண்ண முடியல. நீங்கள் வந்து அதாவது நம்ம அரசாங்கம் வந்து 58லேருந்து வயதை வந்து 60 வரையும் ஏற்றிருக்காங்க. அவங்களுக்கு அந்த வயதில் கூட வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த மாதிரி மாணவர்கள் அழுத்தத்தை கொடுத்தா அவங்க உடல் நலத்தில் எவ்வளோ பாதிப்படைவாங்கன்னு பாருங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்களே யோசிச்சு பாருங்க, அந்த ஃபேன் வந்து அவங்க இப்படி உடைச்சிடுறாங்க. எவ்வளோ தடவை தான் கவர்மெண்ட் வந்து மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அதாவது கவர்மெண்ட், நம்ம தமிழக அரசு அதிகமாக வந்து கல்வித்துறைக்கு தான் வந்து நிறைய செலவழிக்கிறாங்க. ஸோ இவ்வளோ எல்லாமே மாணவர்கள் படித்து அவங்களோட பொருளாதாரத்தை, அவங்களோட கல்வி வளர்ச்சி பட்டு அவங்க வந்து நல்ல ஒரு ஆளாக வரணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இவ்வளவு வசதிகளை செஞ்சு கொடுக்குறாங்க. இது எல்லாமே மாணவர்களுக்கு நலன் கருதி செய்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு சிந்தனைகளுமே இல்லாமல் அவங்க பாட்டு சுவிட்சஸை உடைக்கிறது, ஃபேனை உடைக்கிறது, கிளாஸ் ரூமை உடைக்கிறது, டெஸ்க்கு இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருக்கோம் டெஸ்கெல்லாம் உடைச்சிருக்காங்க. இதுக்கு எனக்கு என்னன்னா, அவங்க வந்து மனதளவில் பாதிக்கக்கூடாது, டீச்சர்ஸ் அடிக்கக்கூடாது. ஆனால் நம்மளாம் எவ்வளவோ அடி வாங்கியிருக்கோம் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது. இன்றைக்கி இருக்க சூழ்நிலைக்கு மாணவர்கள் சின்னதாக சொன்னால் கூட அவங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஆனால் அவங்க இந்த மாதிரி பண்ணுற ஒரு விஷயத்தால் அது வந்து அவங்க வந்து நல்ல வழியில் போகாத மாதிரி இருக்குது. சமூகத்தில் இதே மாதிரி பண்ணிட்டு இருக்கும் போது ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்க முடியுமான்னு எனக்கு தோணுது. இதுக்கு ஒரு நல்ல ஆலோசனை வந்து கொடுக்குற மாதிரி ஒரு ஆலோசனை குழு ஏற்படுத்தி நம்ம தமிழக அரசு வந்து எனக்கு என்னமோ இவங்களுக்கு எதுவுமே வார்ன் பண்ணி விடுறனாலேயோ என்னமோ, இந்த மாணவர்கள் வந்து வார்னிங் லெட்டர்ஸ் கொடுக்கறனாலே என்னமோ இவங்க வந்து அது பெருசாக பொருட்படுத்த மாட்டேங்கிறாங்க. மேபி சிவியர் பனிஷ்மெண்ட் ஏதாவது கொடுத்தா ஒருத்தவங்களுக்கு கொடுக்கும் போது இன்னொருத்தவங்க பார்த்து பயப்படுவாங்க, இனிமேல் இதை செய்ய மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. இது நான் தமிழக அரசுக்கு வைக்கிற கோரிக்கை. அதே மாதிரி பெற்றோர்களாகிய நீங்கள் தான் சொல்லணும் உங்கள் பிள்ளைங்களுக்கு, அரசு இது உங்கள் சொத்துன்னு சொல்லியிருக்காங்க, நம்ம வீட்டில் இருக்க ஃபேனை நம்ம இப்படி உடைப்போமா அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் அவங்க குழந்தைங்களுக்கு சொல்லுங்க. அப்பதான் அடுத்து வரவங்க அதை யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த வீடியோவை தயவு செய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலியில் இருக்கவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி கொஞ்சம் கேளுங்களேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.